வணக்கம், welcome to Angana Samayal. நம்ம ஈஸியாக டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்துலேயே அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்கிற மாதிரி ஒரு தோசை செய்ய போகிறோம். அது இந்த பாய பைத்தம்பருப்பு சேர்த்து தான் செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி எடுத்துக்கங்க. இது கூடவே இந்த அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கங்க. அதாவது கால் பங்குக்கு குறைவாகவே பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட போதும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாயும் சேர்த்து மூடி வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு கூட அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், உப்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அதாவது ரவா தோசையெல்லாம் கரைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டா தான் இது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றிக்கலாம். நான் ஒரு இரும்பு கல் தான் வைக்கிறேன். இந்த இரும்பு தோசைக்கல்லில் செய்யும்போது தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு தேய்ச்சி விட்டுக்குங்க, தோசை ஒட்டாமல் வரும். இப்போ மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஷேப்பு வராது, ஏன்னா நம்ம தண்ணியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரவா தோசை மாதிரி தான் வரும். நீங்கள் பார்த்து ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ சுற்றி எண்ணெயை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை மாதிரியே இருக்கும். இது அவசரமாக செஞ்சாலும் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவா தோசை மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வருது, ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நைஸாக எப்படி நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி பா கல்லில் ஒட்டாமல் வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு தோசையை எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது தோசையும் ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டு தோசையும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் அவசரமாக இட்லி மாவு இல்லாத தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துலையே அரிசியை ஊற வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தோசை இன்றைக்கி செஞ்சு பார்த்துருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது ரவா தோசை மாதிரியே இருக்கும். இதுக்கு எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்டியான ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு தோசை நம்ம ரெடி பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.